Hi all cricket lovers, warm welcome to all. Udhayanidhi birthday special Coimbatore D M K one lakh டோர்னமெண்ட்டோட quarter final battle. The first quarter final match யாரா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிஎம்சிசி வர்சஸ் சகாரா சிசி. இவங்க ரெண்டு பேருக்கான டாஸஸ் இங்கே கம்ப்ளீட் ஆயிருக்கு. இதில் வந்து பிஎம்சிசி டாஸ் பண்ணி பேட்டிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்ட்ரைக்கில் நரேஷ் இருப்பாரு, நான் ஸ்ட்ரைக்கில் அஸ்வின் இருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஓவர் போடுறதுக்காக சகாரா சில இருந்து பவுலர் விஜய் வந்திருக்காரு. இந்த மேட்ச்க்கும் சேம் ஃபார்மேட், ஏழு புள்ளி நாலு ஓவர், நாற்பத்தி ஆறு பால். அவர் பர்த்டே ஸ்பெஷல் அப்படிங்கிறதுனால இங்க ball number one first ball golden ball அப்படிங்கிறதுனால அடிக்கிற ரன் போறமே டபுளா கவுண்ட் ஆகும். இங்க டாஸ் போட்டாரு, கீப்பர் மிஸ் பண்ணதுனால அப் டு இருந்தாரு, மிஸ் பண்ணதுனால அந்த ஒரு ரன் வந்து பைஸ்ல ஓடி எடுத்திருக்காங்க. அந்த ஒரு ரன் ரெண்டு ரன்னா அவங்க டீம் போர்டில் ஆட் ஆகும். இப்போ நான் ஸ்ட்ரைக்கர்ல இருந்த பேட்ஸ்மேன் அஸ்வின் வந்து இப்போ ஸ்ட்ரைக்கிங் எண்டுக்கு வந்திருக்காரு. பால் நம்பர் டூ. ஆ இங்க வந்து அகைன் ஒரு ரிவர்ஸ் ஷாட்டுக்கான அட்டம், ஃபீல்டர் வச்சிருக்காங்க. பேக் சைடில் ஷார்ட் தேர்மெண்ட்ல வச்சிருந்தாங்க. இப்போ அவர் வந்து பாலை பிடிச்சிருக்காரு. இங்கே அகைன் இன்னொரு ரன்னுங்க. ரெண்டு பேட்ஸ்மேனுமே அவங்க ஃபேஸ் பண்ற பால் வந்து ரொட்டேட் பண்ணியிருக்காங்க சிங்கிளா. Ball number three, good shot. இங்கே கிரவுண்ட் ஆடி இருக்காரு டீப் மிட் விக்கெட்ல. அங்க ஒரு ஃபீல்டர் இருக்காரு. இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். ரெண்டு டீமுமே வந்து சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் மூணு ரவுண்டையுமே பெரிய மார்ஜினில் வின் பண்ணியிருந்தாங்க. பிஎம்சிசி எஸ்பெஷலாக சொல்லணும், நூறு ப்ளஸ் ரன்ஸ் ரெண்டு மேட்ச்ல ஃபர்ஸ்ட் ரவுண்டில் கிளியர் பண்ணியிருந்தாங்க. நூற்றி நாற்பத்தொம்பது இந்த டோர்னமெண்ட்லேயே ஹையஸ்ட் ரன்ஸ் அடிச்ச டீம் அவங்க தான். ஓ அந்த கம்போல இப்போ இருக்காங்க ஸ்ட்ரைக்கில். நெக்ஸ்ட் ஒன் கேட்சா, ஆ காத்துல தான் இருக்கு. ஆனா மிட் ஆன்ல விழுந்து இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே போயிருக்கு. பவுலரே டேக் பண்ணிருக்காரு. தொடர்ந்து சிங்கிள் அடிச்சுட்டு ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் பெரிய ஷாட் எதுவும் நம்ம பார்க்கல. ரெண்டு டீமுக்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ் சார்பாக வாழ்த்துக்கள். இங்க நெக்ஸ்ட் ஒன், ஆ ஒரு ஹெலிகாப்டர் ஷாட் மாதிரி ஆடி இருக்காரு. ஃபுல்லரா வந்த டெலிவரியா ஒன் பவுன்ஸ்ல கையில ஃபீல்டர் கையிலே போயிருக்கு. லாங் ஆன்ல இங்க ஒரு single. Last ball of the over. Good பாலுங்க, நல்லா ஃபேஸ் ஆன விக்கெட்டுக்கான அப்பீல். ஆனா இங்க அம்பையர் எந்த சிக்னல் கொடுக்கல. இங்க not out வந்திருக்கு. இங்க டாட்டோட இந்த ஓவர் கம்ப்ளீட் பண்றாரு Vijay. At the end of the first over P M C C seven for no loss ஆடி இருக்காங்க. இப்போ செகண்ட் ஓவர் போறதுக்காக பவுலர் கார்த்தி எடுத்துட்டு வந்திருக்காங்க. நியூ பவுலர் சகாரா சிசி சைடில் ஃபர்ஸ்ட் ஒன். ஐயோ what a பால், சூப்பரான டெலிவரி. இங்க ஒரு ஷாட்டுக்கு போனாரு, ஆனா கனெக்ட் பண்ண முடியல. ஃபர்ஸ்ட் மூணு பாலுமே நல்ல ரிதம்ல போட்டுட்டு இருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன், ஐயோ இந்த பால் நல்லா கனெக்ஷன் இல்ல, ஆஃப்ல ஏறி அடிச்சாரு. கண்டிப்பா இந்த பால் கீப்பரே போயிருக்காரு அஜித். இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். பிஎம்சிசி ஆர்எஸ் புரம், சகாரா சிசி வந்து பெரிய நாயக்கம்பாளையம். இங்க ஒரு லோயர் ஃபுல்டாஸ் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் விக்கெட்டை எடுப்பாங்களா? எஸ், காத்துல தான் இருந்துச்சு. ஷாட் நல்லா கனெக்ட் பண்ணிருக்கலாம். அவரு டாஸ் பாலை வந்து பேட்டை மட்டும் தான் விட்டாரு, நீ பவரா கிளியர் பண்ணல. அதனால இங்க ஃபர்ஸ்ட் விக்கெட்டை லூஸ் பண்றாங்க ஏர்லியாவே பிஎம்சிசி. இங்க ஃபர்ஸ்ட் விக்கெட்டா எடுக்கிற பவுலர் கார்த்தி கண்டிப்பா வந்து சூப்பரா டெலிவர் பண்ணிருக்காரு. விக்கெட்டுக்கு கண்டிப்பா டிசர்வான பவுலர் தான் சொல்லணும். ஏன்னா ஃபர்ஸ்ட் மூணு பாலுமே பயங்கரமான ரிதம்ல போட்டு இருந்தாரு. இங்க விக்கெட் நம்பர் ஒன்னை பிக் பண்றாரு பவுலர் கார்த்தி. ஃபர்ஸ்ட் விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் new batsman right hander batsman Gautham வந்திருக்காரு. இந்த ஓவரோட last one lower full toss பால வெல் பிளேட். இங்க ஒரு கவர்ஸ்ல ஒரு சிங்கிள் அடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிருக்காங்க. ரெண்டு ஓவர் முடிவுல பிஎம்சிசி நைன் ஃபார் ஒன் ஆடி இருக்காங்க. உண்மையாவே இந்த ஓவரை வெறும் ஒரு ரனுக்கு போட்டு கொடுத்த ஒரு முக்கியமான விக்கெட்டை பிக் பண்ணிருக்காரு பவுலர் கார்த்தி. அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஃபர்ஸ்ட் ஸ்பெல் அப்படியே கன்டினியூ பண்றாங்க. பவுலர் விஜய் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஓவர் அஞ்சு ரனுக்கு போட்டிருந்தாரு. இந்த ஓவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே நல்லா ஃபுல்லா டெலிவரி. கௌதம் நீட்டா சிங்கிள் அடி ஸ்ட்ரைக்கர் ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. அவர் ஃபேஸ் பண்ண ரெண்டு பாலுமே ரெண்டு சிங்கிள் பார்த்திருக்கோம். நரேஷ் ஒரு எக்ஸ்ட்ராடினரியான பேட்ஸ்மேன். நம்ம பார்த்திருந்தோம் ஃபர்ஸ்ட் மேட்ச் ஒரு சிக்ஸ்டி செவன் ஆடி இருந்தாரு ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல.
இங்கே கொஞ்சம் பவுலிங்கில் வந்து பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க சகாரா சிசி. அதனால பெரிய ஷாட் இது வரைக்கும் நம்ம பார்க்கல. ரெண்டு புள்ளி மூணு ரெண்டு ஆச்சு பால். இப்போ வரைக்கும் கிரவுண்டோடவே தான் ஆட விட்டு இருக்காங்க. நல்லா பவுலிங் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நல்லா பவுலிங் யூனிட்டாகவும் தெரியுறாங்க சகாரா சிசி. பால் நம்பர் த்ரீ. ஆ இங்கே அகைன் லோயர் ஃபுல் டாஸ்ங்க. கௌதம் நல்லா ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணி கொடுக்குறாரு. சென்சிட்டிவாகவும் ஆடுறாரு. நிறைய டாட்ஸ் வைக்காம இந்த மாதிரி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணாலே லூஸ் பால்ஸ் கிடச்சா வெளியே அனுப்பிக்கலாம் அப்படிங்கிறது இவங்க ரெண்டு பேர்த்தோட ஸ்ட்ராட்டஜியாக இருக்கும்னு நினைக்கிறேன். பால் நம்பர் த்ரீ. ஆ பெரிய ஷாட் அடிச்சிருக்காருங்க. இங்கே நான் ஸ்ட்ரைக்கர் தலைக்கு மேலே நல்லா குயிக்காக போச்சு. இருந்தாலும் இந்த பாலும் ஒரு சிங்கிளுக்கான பாலாக மட்டும்தான் இருந்திருக்கு. பால் நம்பர் ஃபைவ். ஆ கேட்சா காத்துல போயிருக்கு. அங்க ஃபீல்டர் எல்லாமே வந்து மேலே வச்சிருக்காங்க. அதனால ரெண்டாவது ரனுக்கான சான்ஸ் அழுத்துறாங்க. மிஸ்கம்யூனிகேஷன். ஆனா இங்க ஓடலைங்க இருக்காங்க. இந்த பால் ஒரு சிங்கிள் மட்டுமே போயிருக்கு. ஃபீல்டிங் கொஞ்சம் குயிக்காக இருந்தாங்கன்னே சொல்லலாம். Last ball of the over. பெரிய ஷாட் அடிச்சிருக்காரு. கேட்சா இருக்குமா? எஸ், கைக்கு கையிலேயே போயிட்டு இருக்கு. Wicket number two. ஆ நிறைய இந்த மேட்ச்ல வந்து ஸ்டார்டிங் இருந்து நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருந்தாங்க. பெரிய ரனுக்கு போக விடல. அந்த ப்ரெஷர் அவர் ஃபீல் பண்ணிருப்பாருன்னு நினைக்கிறேன். கையிலேயே அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப் அடிச்சு அவரோட விக்கெட் லூஸ் பண்றாரு. விக்கெட் நம்பர் டூ இந்த இடத்துல கான். பெரிய பேட்ஸ்மேன் நினைக்கிறேன். பெரிய விக்கெட் எடுத்திருக்காங்க Sahara C C. At the end of the third over P M C C fifteen for two. கார்த்திகான ரெண்டாவது ஓவர் போற வராரு. இந்த மேட்ச்ல நாலாவது ஓவர். ஃபர்ஸ்ட் ஒன்னு இங்க வந்து அவுட் சைட் ஆஃப்ல லோயர் ஃபுல் டாஸாக வந்த பால பேக்வர்ட் பாயிண்ட்ல ஒரு சிங்கிள் அடி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு கௌதம். அந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் இங்கே நியூ பேட்ஸ்மேன் மதி வந்திருக்காரு. இவரும் ஒரு சூப்பரான ஒரு சாலிட் பேட்ஸ்மேன் சொல்லலாம். இங்கே இன்டு the பாடி இங்கே டாட்டா இருக்கு. இவரும் வந்து சூப்பராக வந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லாம் வந்து இவரும் நரேஷோட பார்ட்னர்ஷிப் தான் பயங்கரமாக வந்து எனர்ஜெட்டிக்காக கொண்டு போனாங்க. ஒன் ஃபார்ட்டி நைன் ரன்ஸ் வந்துச்சுன்னா இவங்க ரெண்டு பேருமே அதில் ஃபிஃப்டி கம்ப்ளீட் பண்ணியிருந்தாங்க லோயஸ்ட் பாலில். கண்டிப்பாக இவரோட இன்னிங்ஸ் இந்த மேட்ச்சுக்கு ரொம்பவுமே முக்கியம். ஏன்னா ஏர்லியாகவே ரெண்டு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க பிஎம்சிசி. இங்கே நெக்ஸ்ட் ஒன் ஆ எக்ஸ்ட்ரா பவுன்ஸுங்க. இங்கே பிச் ஆஃப் the பால் இருந்து இங்கே ஃபீல்டர் இருக்காரு. இங்கே ஒயிட் ப்ளஸ் ஒன் ஓடி எடுத்திருக்காங்க umpire call. Next one. Ah again ஒரு எட்ஜ், அவுட் சைடு எட்ஜ் போயிட்டு இருக்கு. ரெண்டு ஃபீல்டருக்கு நடுவில் போயிட்டு இருக்கு. இது வரைக்கும் பால் இப்போதான் வந்திருக்காங்க. ரெண்டு ரன் கண்டிப்பாக கம்ப்ளீட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், கௌதம் அவங்க டீமுக்கு வந்த உடனே ஒரு சூப்பரான இன்டென்ட்டோட ப்ளே பண்ணிட்டு இருக்காரு. எல்லா பாலுமே அவர் ஃபேஸ் பண்ண எந்த பாலுமே டாட் இல்லை. எல்லா பாலுமே சிங்கிள் டபுள்னு ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காரு. Ball number four Karthi to Gautham. ஆ இந்த பாலை லாங் ஆஃப்ல அடிச்சிருக்காரு. அப்படியே ஸ்ட்ரைட்டாக கிளியர் பண்ண மாதிரி இருந்துச்சு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டுமே கிடைக்கும். Last ball of the over. பெரிய அட்டம். இதுவும் கேட்சுக்கான சான்ஸ் தான். பால் கேரி ஆயிருக்கு. புடிச்சிருவாங்களான்னு மட்டும் பார்க்கலாம். எஸ், மூணு விக்கெட்டுங்க. மூணுமே முக்கியமான பேட்ஸ்மேனோட விக்கெட் எடுத்திருக்காங்க எங்க சகாரா சிசி. ஃபர்ஸ்ட் ஸ்பெல்ல வந்து அப்படியே ஒரு டாப் நாட்ச் பவுலிங் பர்ஃபார்மன்ஸ் நல்லா வந்து பவுலிங்கை ஷோகேஸ் பண்ணியிருக்காங்க இந்த இடத்துல. நாலு ஓவர் முடிவில் P M C C twenty one for three தான் ஆடி இருக்காங்க. பாலை விட மூணு ரன் கம்மி இருந்தாலும் மூணு விக்கெட் லூஸ் பண்ணது மட்டுமே அவங்களுக்கு பெரிய ஒரு டிராபேக்காக இருக்கும். ஏன்னா மூணு பேட்ஸ்மேன் வந்து பெ- பெரிய ஸ்கோராக வந்து கன்வெர்ட் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன்ஸ். இனி வரப்போகிற பார்ட்னர்ஷிப் கண்டிப்பாக பில்ட் பண்ணி அஹ், எடுத்துகிட்டு போனால் மட்டுமே அவங்க ஒரு டீசெண்டான ஸ்கோரை வைக்க முடியும். இங்கே அஞ்சாவது ஓவர் போறக்கா பவுலர் ஜெயந்த் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன்னே ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி, நல்லா பவுன்ஸும் ஆச்சு. சகரா சிசிக்காக ஃபர்ஸ்ட் பால் டாட்டா போட்டிருக்காரு ஃபிஃப்த் ஓவரில் ஜெயந்த். நல்லா ரெஸ்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லணும் ஃபர்ஸ்ட் நாலு ஓவர். அகைன் பவுலரே போறாரு. ரெண்டு ரனுக்காக அழுத்தலாம். ஏன்னா ஃபீல்டுங்கெல்லாம் மேலே இருக்கு. இருந்தாலும் ஒரு ரனோட இங்கே ஸ்டாப் பண்ணியிருக்காங்க Sahara CC. Ball number three. Ah, good ball, well played. At the same time இங்கே ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ். பெரிய ஷாட் அடிச்சிருக்காரு. அதுவும் கேட்ச்னு நினைக்கிறேன். எஸ்ங்க, கரெக்டா கையிலேயே போயிருங்க. டீப் மிட் விக்கெட் ரீஜன்ல அடிச்சாரு. பால் நல்லா ஃபிளாட்டா கம் அவரோட கையிலேயே போய் உட்காந்துருக்கு. இந்த இடத்துல நாலாவது விக்கெட் லூஸ் பண்றாங்க பிஎம்சிசி. இந்த கிரவுண்டு கண்டிப்பா பவுலிங்க்கான கிரவுண்டா தான் இருக்குன்னு நம்ம மென்ஷன் பண்ணியிருந்தோம். ஏன்னா காலையில இருந்து அப்படியே நடந்துட்டு இருக்கு. பேட்ஸ்மேன்ஸும் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் ஆகுறாங்க. பவுலிங்ல வந்து போடுற டைம் நல்ல அட்வான்டேஜ். ஒரு ஐம்பது ரன்னுக்குள்ள மடக்குனாங்கன்னா இந்த மேட்சை வந்து சூப்பராக எடுத்துட்டு போக முடியும். Last ball of the over. இங்க நியூ பேட்ஸ்மேன் விஜய் ஸ்ட்ரைக்ல. Off ஒரு டெலிவரி, குட் பால். அங்க லாங் ஆன்ல அங்க ஃபீல்டர் இருக்க. ரெண்டாவது ரனுக்கு அழுத்துறாங்க. இங்க குயிக்கா வந்துச்சுன்னா அவுட்டா பார்க்கலாம். அவுட்டா? ஆ, இங்க சூப்பரான ஒர்க்குங்க. இங்க கீப்பர் வந்து நல்லா ஜம்ப் பண்ணி பாலையும் கடத்த ஸ்டிக்கே வீசினாரு. நான் ரன் அவுட்னு நினைச்சேன். நான் இங்க அம்பையர் கால் not out வந்திருக்கு. சூப்பரா சென்சிபிளா இங்க ஒர்க் பண்ணாரு கீப்பர் அஜித். சூப்பர், அவருக்கு ஒரு வாழ்த்துக்கள். இந்த பால் ரெண்டு ரன் வந்து கவுண்ட் ஆகுது. At the end of the fifth over P M C C twenty five for five. இந்த ஓவர் வெறும் நாலு ரன் கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட்டை பிக் பண்ணிருக்காரு பவுலர் ஜெயந்த். சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக சகாரா சிசில இருந்து பவுலர் ஜஹா எடுத்துட்டு வந்திருக்காங்க. ரைட் ஆர்ம் பவுலர். ஓவர் இருந்து ஃபர்ஸ்ட் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன்னு லெக்ல போட்ட பால பேட்டை கொண்டு போய் விட்டாருங்க. அவரு கையிலேயே விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். கீப்பர் எந்த மிஸ்டேக்கும் பண்ணல. குட் டேக்கன். நீங்க விக்கெட் நம்பர் அஞ்சு காலி. லெக்ல வந்த பால ஃபுல்லா பேட்டை விட்டாரு. ஒரு ஃபிளிக் ஷாட்டுக்கான முயற்சின்னு நினைக்கிறேன். ஆனா அது அப்படியே டாப் எட்ஜ் ஆகி ஒரு விக்கெட் அவங்களுக்கு எடுத்து கொடுக்குது. இங்க சகாரா சிசி பிக் பண்ற அஞ்சாவது விக்கெட். கண்டிப்பா டாப் ஆர்டர் ஃபுல்லா கொலாப்ஸ் பண்ணிட்டாங்கன்னே சொல்லணும். சகாரா சிசி நல்லா பவுலிங் பண்ணிட்டு இருக்காங்க இது வரைக்கும். ஆஃப்டர் ஃபிஃப்த் விக்கெட் லாஸ் இங்க நியூ பேட்ஸ்மேன் மணி வந்திருக்காரு ஸ்ட்ரைக்ல. பெரிய ஷாட்டுக்கான ஆட் பண்ணுங்க. ஆனால் ஸ்டெம்பை ஒட்டி போட்டிருக்காரு. இங்க எல்லா பவுலருமே நல்ல ரிதமை மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல லைன் அண்ட் லென்த்ல வச்சுட்டு இருக்கிறதுனால நல்ல ப்ரெஷர் போட்டிருக்காங்க பேட்டிங் டீம் மேல. நியூ பேட்ஸ்மேனுக்கு ரெண்டு டாட் பாலுக்கு அப்புறம் தேர்ட் ஒன் கோ. நல்ல ஒரு கட் ஷாட். பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு கவர்ஸ்ல ஆடி இருக்காரு. ரெண்டு ரனுக்காக அழுத்துறாங்க. குயிக்கா எடுத்துட்டு வந்திருக்காரு மணி. Two runs. Last ball of the sixth over. பெரிய ஷாட்டுங்க, மடக்கி அடிச்சிருக்காரு. மேக்ஸிமம் பிளாட்டா எடுத்துட்டு வந்திருக்காரு. கொஞ்சம் இந்த பக்கம் தள்ளி எடுத்திருந்தா மாட்டிருப்பாரு. ஆனா ரெண்டு கேப்புக்கும் நடுவுல வந்து கிளியர் பண்ணிருக்காரு மணி. ஃபர்ஸ்ட் பெரிய ஷாட் பிஎம்சிசி போர்டுல. ஆறாவது ஓவர் லாஸ்ட் பால் தான் வந்திருக்கு. மணி தான் எடுத்துட்டு வந்திருக்காரு. ஃபர்ஸ்ட் சிக்ஸ் அவங்க போர்டுல வந்து எடுத்துட்டு வர்றாரு. At the end of the sixth over P M C C thirty three for five. Sahara சிசிக்காக seventh over போடுறதுக்காக பவுலர் சரத் வந்திருக்காரு. இன்னும் பத்து பால் தான் இந்த இன்னிங்ஸ்ல இருக்கு. ஸ்ட்ரைக்ல விஜய் இருக்காரு. இப்போ வரைக்கும் முப்பத்தி மூணு ரன் தான் இருக்கு. இன்னும் இருபதுல இருந்து இருபத்தஞ்சு ரன் எடுத்துட்டு வர பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்க ஃபர்ஸ்ட் ஒன். ஆனா ஃபர்ஸ்ட் ஒன்னே அதுக்கான பாலா தாங்கிறதுக்கு. குட் ஷாட். இங்க ஒரு மேக்ஸிமம். இங்க lower full toss delivery umpire call வந்திருக்கு. ஒரு மேக்ஸிமமா கன்வெர்ட் ஆயிருக்கு. Good shot. இங்க விஜய் பேட்ல இருந்து ஃபர்ஸ்ட் பால் எக்ஸ்ப்ளோசிவா இந்த ஓவர் ஸ்டார்ட் பண்ணிருக்காரு.
பால் நம்பர் டூ, கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. சரத்தை எடுப்பாரா? காட்டன் பால்டா இருக்குமா? ஐயோ, கையில இருந்து மிஸ் ஆயிருக்குங்க. அது இல்லாம பால் ரொம்ப அவே போயிருக்கு. அங்க மணி இவர் ரெண்டாவது ரன் கம்ப்ளீட் பண்ணுவா, மூணாவது ரனுக்கு ஓடி வந்திருக்காரு. பயங்கரமா ரன்னிங் பண்ணிருக்காரு. சூப்பரான இனிஷியேட்டிவ் இங்க மணி. இங்க டாப் நாட்ச் ரன்னிங், எக்ஸ்ட்ராடினரியா இந்த விக்கெட் யூஸ் பண்ணி ரன்னிங் ஓடிட்டு இருக்காரு மணி. Ball number three, toss ball, கேட்சா? ஐயோ, எகைன் ரெண்டாவது கேட்ச் மிஸ் பண்றாங்க. பேக் டு பேக் கேட்சஸ் போய் ரெண்டு பேருமே மிஸ் பண்ணிருக்காங்க. இந்த ரெண்டு பேட்ஸ்மேன் மட்டுமே பிஎம்சிசிக்காக சிக்ஸஸ் கிளியர் பண்ண பேட்ஸ்மேன்ஸ் இருக்காங்க. ரெண்டு பேர்த்தோட விக்கெட் முக்கியமான விக்கெட்டா இருக்கும் இந்த டைம்ல. ரெண்டையுமே மிஸ் பண்ணி ரெண்டு பேருக்கு ஒரு சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அவங்க டீம் ஸ்கோர் போர்டு கண்டிப்பா இன்க்ரீஸ் ஆச்சுன்னா இந்த ரெண்டு கேட்ச்னால மட்டுமே தான் இருக்கும். Ball number five, out side ஆஃப்ல ஃபுல்லர் டெலிவரி. எல்லாம் மேலே தான் இருக்காங்க. மணி அழுத்திடுவார்னு நினைக்கிறேன். அவர் எடுத்தாருன்னா இங்க வந்துடலாம். ஸ்ட்ரைக்கரு ஸ்ட்ரைக்கர் மட்டுமே அழுத்தினாருன்னா அவர் கண்டிப்பா ஓடிடுவாரு. இங்க அகைன் ஒரு டூ ரன்ஸுங்க. ஒவ்வொரு ரன்னுமே முக்கியமான ரன். அதை உணர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. நிறைய சிங்கிள்ஸ் ஓடி இருக்காங்க. இந்த ஓவரில் மட்டுமே எக்ஸ்பென்சிவ் ஓவரா போயிருக்கு சகரசி சைடில் இது வரைக்கும். Last ball of the seventh over, கேட்சுக்கான opportunity. இதுவும் நோ மேன்ஸ் தான் விழுகும். ரெண்டாவது ரனுக்காக அழுத்துவாங்களா? பால் குத்தி டேன் ஆகும் ஆயிருக்கு. இந்த பாலும் டூ ரன்ஸ் வர்றாங்க. இந்த ஓவர்ல மட்டும் ரெண்டு டபுள்ஸ், ஒரு த்ரீ, ஒரு சிங்கிள், ஒரு சிக்ஸ்ன்னு சொல்லிட்டு பதினாலு ரனுக்கு ஆடி இருக்காங்க. சகாரா சிசி போட்ட ஓவர்லயே எக்ஸ்பென்சிவா போன ஓவர் இந்த ஓவர் மட்டும் தான். பத்து ரனுக்கு மேல போன over. At the end of the seventh over P M C C forty seven for five. இந்த இன்னிங்ஸோட கடைசி நாலு பால் டெலிவர் பண்றதுக்காக பவுலர் ஜெயந்த் வந்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு ஓவர் போட்டு நாலு ரன் மட்டுமே விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்திருந்தாரு. கடைசி நாலு பால். ஸ்ட்ரைக்ல மணி. பெரிய ஷாட் அடிச்சிருக்காரு. கேப்பும் இருக்கு. கிரேட் கனெக்ஷன் இருந்துச்சு. இங்க லோயரா ஒரு சிக்ஸர் பிளாட்டா எடுத்துட்டு வந்திருக்காரு. மேக்ஸிமம் லாஸ்ட் பால் மேக்ஸிமம் வந்திருக்கு. இங்க second one wicket clean bowled. இங்க ஒரு சூப்பரான ரிவெஞ்ச் பார்க்குறோம். மணி அந்த சிக்ஸ் ஒரு ஐம்பது ரன் அடிச்சிருந்தாரு. அடுத்த பாலோட விக்கெட்டை லூஸ் பண்றாரு. ஒரு குயிக் கேமியோ. எட்டு பால்ல பதினஞ்சு ரன் ஆடி இருக்காரு. ரெண்டு மேக்ஸிமம் கிளியர் பண்ணாரு. விக்கெட் நம்பர் ஆறு காலி. கடைசி ரெண்டு பால் இங்க நியூ பேட்ஸ்மேன் சூர்யா வந்திருக்காரு ஸ்ட்ரைக்ல. அவரோட ஒர்க் கண்டிப்பா பெரிய ஷாட் அடிக்கிறதா மட்டுமே இருக்கும். அடிச்சிருக்காருங்க. கேட்சுக்கு தான் போயிருக்கு. எஸ், இந்த டவுட் இல்ல, விக்கெட் எடுத்திருக்காங்க. இங்க பேக் டு பேக் விக்கெட் ஜெயந்துக்கு கிடைக்குது லாஸ்ட் ஓவர்ல. ஃபர்ஸ்ட் பால் மேக்ஸிமம், அடுத்த ரெண்டு பாலுமே wicket. Last ball of the innings, new batsman Ramesh ஸ்ட்ரைக்ல. அதில் பட்டிருக்குங்க. இந்த பால் எந்த ரன்னும் கவுண்ட் ஆகாது. At the end of the first innings P M C C fifty three for seven ஆடி இருக்காங்க. ஐம்பத்தி நாலு ரன் வந்து சகரா சிசிக்கு டார்கெட்டா ஃபிக்ஸ் பண்ணிருக்காங்க. கண்டிப்பா இந்த பிச் வந்து பவுலிங்க்கு அசிஸ்ட் பண்ணிருக்குன்னு சொல்லணும். செகண்ட் இன்னிங்ஸ் வந்து அவங்களும் இதே மாதிரி பண்ணாங்கன்னா கண்டிப்பா வந்து ஃபைட் கொடுக்க முடியும். Stay tuned for second innings. Great to be back. இங்க செகண்ட் இன்னிங்ஸ்ல இருக்கு. ஃபர்ஸ்ட் ஒன் கோல்டன் பால் அடிக்கிறதுனால டபுள் ரன்னா கவுண்ட் ஆகும். மேக்ஸிமம் இங்க ஃபர்ஸ்ட் பால் கோல்டன் பாலுங்கிறதுனால அப்படியே வந்து டுவெல் ரன்னா கன்வெர்ட் ஆகுது சகரா சிசி போர்டில்.
Second innings இப்போ ஸ்டார்ட் ஆயிருங்க. ஐம்பத்தி நாலு ரன் சேஸ் பண்ண ரெண்டு பேட்ஸ்மேன் விக்கெட் வந்தாங்க. ஸ்ட்ரைக்ல வந்து மனோஜ் இருந்தாரு, நான் ஸ்ட்ரைக்ல அஜித் இருக்காரு. ஃபர்ஸ்ட் ஓவர் மணி எடுத்துட்டு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் பால் ஸ்லாட்ல போட்டு தவறு பண்ணிட்டாரு. பன்னெண்டு ரன்னோட செகண்ட் பால் அவர் போடணும். பால் நம்பர் டூ, குட் ஷாட்டுங்க. பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். காத்துல தான் இருக்கு. அங்க fielder under the ball Mathi. Yes, first ball six போயிருந்தாலும் ரெண்டாவது பாலும் பெரிய ஷாட்டுக்கு ஆட போய் அவரோட விக்கெட்டை விட்டுட்டாரு. ஏன்னா வந்து அவங்களுக்கு வந்து ஒரு இன்டென்ட்டோட தான் வந்தாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ரன் வந்து ஐம்பதுக்கு மேல இருக்கிறதுனால ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் எவ்வளவு தூரம் வந்து குயிக்காக எடுத்துட்டு போக முடியுமோ எடுத்துட்டு போலான்னு பார்த்தாங்க. அதே மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனால் அடுத்த பால் அவங்களுக்கு ஒரு சோகமும் நடந்திருக்கு. விக்கெட் நம்பர் ஒன்னு காலி. After the first wicket losing new batsman Jothi Prakash outside ஆஃப்ல போட்ட பாலை நீட்டாக ஃப்ரண்ட் போய் ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணி ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணியிருக்காரு. Well played. இங்கே நான் ஸ்ட்ரைக்ல இருந்த பேட்ஸ்மேன் அஜித் ஸ்ட்ரைக்கிங் எடுத்து வந்திருக்காருங்க. அவருக்கு போன ஃபர்ஸ்ட் பாலே எங்க dot. Ball number five, lower full toss delivery. இந்த மாதிரிலாம் போகும்போது ரெண்டு ரன் அழுத்தி இருந்தாங்க இங்கே பிஎம்சிசி. ஆனால் இங்கே ஒரே சிங்கிள் மட்டும்தான் பால் முன்னாடியே வந்து எடுத்துட்டாங்க P M C C. Last ball of the over. ஆ கேட்சா அப்படின்னு பார்த்தா பேட் ஃபுல் ஸ்விங்கில் விட்டாரு. ஆனால் அவர் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் கையில் பட்டுச்சுன்னு நினைக்கிறேன். இங்கே ஒரு சிங்கிள் மட்டுமே கிடைக்கும். At the end of the first over Sahara C C fifteen for one. Second over போகிறதுக்காக பிஎம்சிசிலேருந்து பவுலர் ரமேஷ் வந்திருக்காரு. நாற்பது பால்ல முப்பத்தி ஒன்பது ரன் காணணும். இங்கே ஸ்ட்ரைக்கில் ஜோதி பிரகாஷ். குட் ஷாட்டுங்க. இங்க சூப்பரான ஷாட்டுங்க. பிச்சிங் அவுட் சைட் லெக்ல வந்த பாலை அங்கே பெரிய கேப் இருந்துச்சு, அதை யூஸ் பண்ணி அடிச்சிருக்காரு. ஃபைன் லெக்ல டூ ரன்ஸ் மட்டுமே தாங்க கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. மூணு ரன் ஓடி இருக்கலாம், ஆனால் பாதி கிரவுண்ட் வந்துட்டு ரிலீஸ் ஆகிறாரு. டூ ரன்ஸ் அவங்க போடல. Next one. Ah well played, well played. இங்கே அகைன் கீப்பரே போயிருக்காரு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். ஜோதி பிரகாஷ் டாட்டே வைக்காம சிங்கிள் டபுள் ரொட்டேட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. கண்டிப்பா டீமுக்கு ஒரு நல்ல மூவா இருக்கும். பால் நம்பர் த்ரீ, அஜித் ஸ்ட்ரைக்ல. குட் ஷாட்டுங்க அஜித். இந்த மாதிரி எக்ஸ்ப்ளோசிவ் ஷாட்ஸ் நிறைய ஆடக்கூடிய பிளேயர் இங்க அடிச்சிருக்காரு. ஒன் பவுன்ஸ்ல ஃபீல்டர் கையிலேயே போயிருக்கு. லாங் ஆஃப்ல ஒரு single. Ball number four. Yeah, again good shot. இங்க தொடர்ந்து பிஎம்சிசி நிறைய டாட்ஸை வச்சாங்க. அதை வந்து இங்க வந்து இப்படி அவங்களுக்கு அவங்களுக்கு ஆப்போசிஷனா வந்து இங்க சகாரா சிசி பண்ணிட்டு இருக்காங்க. பால் டாட் வைக்காம சிங்கிள் சிங்கிளாவே கவுண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைக் பண்ணி ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. குட் ஷாட். இங்க ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் அடிச்சிருக்காருங்க. இங்க அகைன் ஒன் பவுன்ஸ்ல லாங் ஆஃப்ல போயிருக்கு. இங்க ஒரு சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன். ஆ ரிவர்ஸ் ஷாட்டுக்கான அட்டம். ஷாட்ல நல்ல கனெக்ஷன் இல்லாட்டியும் அவங்களுக்கு தேவையான ஒரு சிங்கிள் கிடைக்குது. Yes, at the end of the second over Sahara C C twenty two for two ஆடி இருக்காங்க. டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு பேட்டர்ஸ்க்கும் அவங்க டீமோட ரெண்டு டீமோட பிளேயர்ஸ்க்கு அகேன்ஸ்டாக போயிட்டு இருக்கு. என்னென்ன பிளான்ஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு. ஏன்னா ரெண்டு ஓவரில் இருபத்தி ரெண்டு ரன் வந்தாச்சு. இனி அடுத்த அஞ்சு ஓவரில் வந்து முப்பத்தி ரெண்டு ரன் தான் வேணும். பால் பை பால் ரன் ஆனாலே போதும். எந்த அளவுக்கு வந்து நிறைய டாட் பால்ஸ் போட்டு விக்கெட் எடுத்தால் மட்டுமே பிஎம்சிசி உள்ள வர முடியும். அதுக்காக தான் பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே தேர்ட் ஓவர் போகிறதுக்காக நியூ பவுலர் சூர்யா வந்திருக்காரு. அவர் ஃபர்ஸ்ட் போட்ட ரெண்டு பாலுமே இங்கே wide. Again reball first ball வரணும். பெரிய ஷாட்டுக்கான அட்டெம்ப்ட். ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி, ஒரு ஃபுல் ஷாட் ஆடி இருக்காரு. அங்க கிரீஸ் நோ பால் வேற சிக்னல் வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் டெலிவரியில ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வராரு. ஃபைன் லெக்ல ஜோதி பிரகாஷ் சூப்பரா ஆடுறாருங்க. பாலுக்கு ஏத்த மாதிரி ஷாட்ஸ் ப்ளே பண்றாரு. ஸ்வீட்லி டைம்டு இந்த பால், ஒரு பவுண்டரி.
இங்கே இந்த ஓவர் பாலே கவுண்ட் ஆகாமல் ஏழு ரன் வந்திருக்கு. ஃப்ரீ ஹிட் டெலிவரி இருக்க போகுது. இங்கே ஃபர்ஸ்ட் ஒன் ஃப்ரீ ஹிட் டெலிவரியை டவுன் the track போய் ஒரு ஃபுல் டாஸாக எடுத்து இங்கே ஒரு சிங்கிளாக கன்வெர்ட் பண்ணியிருக்காரு ஜோதி. ஃபர்ஸ்ட் பால்ல மட்டும் எட்டு ரன் வந்திருக்குங்க. இந்த நோ பால் இந்த எக்ஸ்ட்ராஸ் எல்லாம் சேர்த்து. Ball number two Surya to Ajith. Good shot, well played. தெரியும் நம்ம டிஃப்ரென்ஸ் தெரியும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்க்கும் செகண்ட் இன்னிங்ஸ்க்கும். பால் நிறைய டாட்டே வைக்காம சிங்கிள் ரொட்டேட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால ரன்ஸும் சாலிடாக வருது. லூஸ் பால் கிடச்சா அதிகம் பனிஷ் பண்ண தவறுறது இல்லை இங்கே Sahara CC. Ball number four கேட்சுக்கான opportunity. Batter லெக்ல வந்த பாலை விட்டாரு, கையிலே விழுந்திருக்கு. இங்க ஒரு சின்ன தவறு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு மிஸ்டேக் பண்ணாரு, அதுலயே அவரோட விக்கெட்டையும் இங்க பிக் பண்ணிட்டாங்க பிஎம்சிசி. லெக்ல வந்த பாலை ஒரு சிங்கிள் கார்டை போய் எட்ஜில் ஆகி டாப் எட்ஜில் கையில விக்கெட் போகுது. இங்க விக்கெட் நம்பர் டூ காலி. இந்த பார்ட்னர்ஷிப் நல்லா பில்ட் ஆச்சு, அதை வந்து பிரேக் பண்ணிருக்காங்க. பதிமூணு பாலுக்கு பத்தொன்பது ரன் ஆடி இருந்தாங்க இந்த partnership. After the second wicket losing new batsman Vijay வந்திருக்காரு. நெக்ஸ்ட் ஒன், ஐயோ பேட்ஸ்மேனுக்கு ஒரு சூப்பரான welcome கொடுத்துருக்காரு. ஒரு ஷார்ட் ஆஃப் லென்த் டெலிவரி போட்டு dot. Last ball of third over. Lower full toss. ஆ கொஞ்சம் வைடரா போச்சு, இல்லைன்னா கையிலேயே போயிருக்கும். இங்க ஒரு சிங்கிளா மட்டுமே இருக்கும். இந்த ஓவரை பத்து ரனுக்கு போட்டு கொடுத்த விக்கெட் பிக் பண்ணியிருக்காரு. At the end of the third over Sahara C C thirty two for two. பிஎம்சிசிக்காக fourth over போறக்காக bowler பிரபு வந்திருக்காரு. ஒரு வைட்டல் ஆப்ஷன்னே சொல்லலாம். நல்லா லைன் லென்த்தில் போடக்கூடிய பவுலர். ஒரு படம் ஃபர்ஸ்ட் பால் வைடா இருந்துச்சு. அடுத்த பால் ஒரு சிங்கிள் மட்டும் ஆடி இருக்காங்க அவுட் சைட் எட்ஜில். Ball number two Prabhu to Ajith. Shot இங்கே வெல் பிளேடுங்க. பாலுக்கு ஏற்ற ஷாட்ஸ் ஆடுறாங்க. நல்லா கேப்பையும் ஃபைன் பண்ணி பாலை டாட் பண்ணாமல் ஆடுறது மட்டுமே அவங்களுக்கு சரியான ஒரு நல்ல சொல்யூஷனாக இருந்திருக்கு இந்த கிரவுண்டில். காலையிலேருந்து நம்ம பார்த்துருக்கோம். அதே விதம் இங்கே பண்ணுறாங்க Sahara C C. Ball number three. ஆ இங்கே லாங் ஆஃப்ல விஜய் அங்கே ஃபீல்டர் மிஸ் பண்ணியிருக்காருங்க. பாலுக்கு வந்தாரு, ஆனால் அங்கே ஒரு கல் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். கல்லில் பட்டு பால் அப்படியே வந்து உருண்டுருச்சு. இங்கே ஒரு பவுண்டரி, ஒரு லக்கி பவுண்டரின்னு சொல்லலாம் சகாரா சிசி சைடில். Ball number four edge. Yes, இந்த ஓவர் வந்து கண்டிப்பாக வந்து நல்ல ஒரு crucial play role play play பண்ணு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி நடந்திருக்கு. இங்கே ஒரு விக்கெட் போயிருக்கு. விஜய் ஒரு பவுண்டரி அடிச்சிருந்தாரு, அது அவரோட விக்கெட் இங்கே லூஸ் பண்றாங்க. விக்கெட் நம்பர் மூணு காலி. After third wicket losing new batsman Sasi. பெரிய பெரிய மேக்ஸிமம் கிளியர் பண்ணக்கூடிய பேட்ஸ்மேன். ஃபர்ஸ்ட் பாலே வந்து கேப்ல போயிட்டு இருக்குங்க. ரெண்டு ஃபீல்டர் வராங்க, பிடிச்சிருவாங்களா? எஸ், ரமேஷ் குயிக்கா இருந்தாரு. இங்க ஒரு சிங்கிள் மட்டும்தான். Last ball of the over. இங்க ஒரு சிங்கிளா மட்டும் இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் பட்டிருக்கு சார். இந்த ஓவர் ஒன்பது ரனுக்கு போட்டிருக்காரு ஒரு விக்கெட்டோட bowler Prabhu. At the end of the fourth over Sahara C C forty one for three. Fifth over போறக்காக bowler மணி வந்திருக்காரு. இன்னும் இருபத்தி ரெண்டு பால்ல பதிமூணு ரன் வேணுமானா இங்க ஃபர்ஸ்ட் ஒன்னு குட் பால் டாட். இவரோட ஃபர்ஸ்ட் ஓவர் பெரிய ஓவரா இருந்துருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் அஞ்சு பால் நல்லா கம்பேக் கொடுத்தாரு. எகைன் ரெண்டாவது பால் ஒரு சிங்கிள் ஆடி இருக்காங்க இந்த ஓவரில்.
லாஸ்ட் பால் ஒயிட் போயிருக்கு. பெரிய ஷாட் கிளியர் பண்ணக்கூடிய பிளேயர்னு சொல்லியிருந்தேன், அதே மாதிரி அடிச்சிருக்காரு. காம்பவுண்டை தாண்டி வெளியே அடிச்சிருக்காருங்க. சரியான மேக்ஸிமம் இங்க. ஒரு ஸ்டாண்ட் அண்ட் டெலிவர் ஹியூஜ் ஒன்றுங்க இந்த இடத்துல இது வரைக்கும் நம்ம பார்க்குறோம். சசி லாஸ்ட் ஒன் ரிவர்ஸ் ஷாட்டுக்கு போயிருக்காருங்க. கனெக்ட் ஆயிருச்சு, கண்டிப்பாக பவுண்டரி போயிடும். ரெண்டு ஃபீல்டரையும் தாண்டி பவுண்டரி போயிருக்கு. மேட்ச் டிரா ஆயிருக்கு இந்த இடத்துல. இந்த ஓவரும் ஒரு எக்ஸ்பென்சிவ் ஓவராக போயிருங்க. ரெண்டு ஓவர் போட்ட மணி இருபத்தி ஏழு ரன் கன்சீட் பண்ணி ஒரு விக்கெட்டை பிக் பண்ணியிருந்தாரு. அவரோட முடி அவரோட ஓவர் இங்கே முடிவுக்கு வருது. At the end of the fifth over Sahara C C fifty four for three ஆடி இருக்காங்க. இன்னும் ஒரு ரன் அடிச்சா வின்னிங். பிஎம்சிசிக்காக சிக்ஸ்த் ஓவர் போடுறதுக்காக பவுலர் விஜய் வந்திருக்காரு. இன்னும் பதினாறு பால்ல ஒரு ரன் அடிச்சா செமிஃபைனல் என்ட்ராகிற டைம் நம்ம பார்க்க முடியும். இங்கே டாட், இங்கே ஒரு ரன் அடிச்சா வின்னிங் அப்படிங்கிற மாதிரி ஃபர்ஸ்ட் ரெண்டு மணி டாட் போட்டிருக்காரு. இங்கே தேர்ட் ஒன் ஒரு கேப் இருந்துச்சுங்க, பெரிய கேப், டாஸ் லோயர் டாஸ், அதாவது பவுண்டரி அடிச்சு இந்த மேட்சுக்கும் வின் பண்ணி செமிஃபைனல் என்டர் ஆகிற ஃபர்ஸ்ட் டீமா இருக்காங்க இந்த ஒன் லேக் டோர்னமெண்ட்ல. சகாரா சிசி பெரியநாயக்கம்பாளையம் டீம் அஞ்சு புள்ளி மூணுல ஐம்பத்தி ஏழு ரன் அடிச்சு வின் பண்ணியிருக்காங்க. ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் வாழ்த்துக்கள். பிஎம்சிசி ஒரு ஒரு ஐம்பது ரன் டார்கெட் தான் வச்சிருந்தாங்க. ஆனால் வந்து ஸ்டார்டிங் வந்து கொஞ்சம் ரன்ஸ் ப்ரொவைட் பண்ணதுனால அவங்க வந்து இந்த மேட்சை வந்து லாஸ் பண்ணுறாங்க. இருந்தாலும் ரெண்டு டீமுக்கும் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்.